மாங்காய் வத்தல்பா, மாங்காய் வத்தல் போட்டுட்ருக்கோம். இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 700 கிலோ வத்தல் மாங்காவை எடுத்திருக்கோம். மொதல் நாள் சும்மா அலசெல்லாம் இல்லை, அப்படியே வந்து வெட்டிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி போட்டோம்னா சீக்கிரம் வீணாக போகாது, அதுக்காக வேண்டி இப்போ வெட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி துண்டு துண்டாக கொஞ்சம் பெருசு பெருசாகவே வெட்டிக்கலாம். வெட்டி முடிச்சுட்டு இதை வந்து நல்ல வெயிலில் காய வச்சிடலாம் ஃபஸ்ட் நாள். சரிங்களா? அதுக்கப்புறம் வரப்போகிறது என்னென்னு அப்போ பார்க்கலாம். இங்கே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொண்டு போய் வெயிலில் காய வச்சுருக்கோம். அதையும் ஒரு வாட்டி பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா அங்கே வெட்ட வெட்ட இங்கே கொண்டு வந்து அப்படியே காய வச்சுட்டே இருப்போம். ஏன்னா வெயில் போயிரும்ல, அதுக்காக வேண்டி அப்படியே போயிடலாம். உள்ள போகலாம். இதே மாதிரி அப்படியே காய வச்சாச்சுப்பா. வெட்டிட்டே. இது எல்லாமே நாளைக்கு அலசி எடுப்போம்ல, அந்த மாதிரி போயிடும். உள்ள விதை எல்லாமே ஒன்று ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் மறுபடியும் நாளைக்கு வந்து அலசிட்டு மறுபடியும் நல்லா உப்பு போட்டு காய வைக்கணும். உப்பு மஞ்சள் தூள் போட்டு காய வைக்கணும். நாளைக்கு என்னன்றது நாளைக்கு பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா இது மறுநாள்ப்பா. நேற்று வந்து நம்ம வந்து வெட்டி வெயிலில் காய வச்சிருந்தோம். இப்போ ஒரு நாள் நல்லா காஞ்சிருச்சு. எப்படி வதங்கியிருக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரி வதங்கியிருக்கு. இப்படி வதங்கின போது இதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் இதை நல்லா அலசிட்டு அடுத்து வேக வைக்கணும். அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 1 கிலோ உப்பு மட்டும், அதாவது நிறைய உப்பு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டுக்கு 1 கிலோ உப்பு மட்டும் போட்டுக்கிறேன் அப்படியே. இப்போ இந்த மஞ்சத்தூளையும் அது கூடவே கொட்டிடலாம். மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே அலசி எடுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அலசின மாங்காயை அதோட கொட்டிடலாம். இந்த விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அலசி போடும்போதே ஒன்று ஒன்று வந்துடும். ஃபஸ்ட்லேயே எடுத்துக்கலாம். அப்படி தவறுச்சுன்னா எல்லாத்தையும் காய வைக்கும்போது காய வச்ச இடத்துல எல்லாமே கொட்டிடும்.
நீங்க எட்ட நவருங்க கொஞ்சம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம அலசி வச்சிருந்த மாங்காயை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இந்த அளவுக்கு வெந்தால் போதும் அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இப்படி நம்ம லேசாக அதுக்கி பார்த்தோம்னா நல்லா அதுங்கும். இதை இப்போலேருந்து எடுக்கலாம், ஒரே நிமிஷம் பாருங்க. இப்படி அதுக்கி பார்த்தா நல்லா அதுங்கும். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் விட்டோம்னா நல்லா குழஞ்சிரும். குழஞ்சிருச்சுன்னா எடுக்க முடியாது.
இப்பயே நல்லா வெந்ததுக்கு எல்லாமே வெந்ததுக்கப்புறம் எடுக்கணும்னு நினச்சா இந்த பாருங்க, கரெக்டாக சொல்லணும்னா இப்படி பாருங்க. ஓகேவா? சுடுகிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா வேக வச்ச மாங்காயை கொண்டு வந்து அப்படியே இங்கே காய வச்சுட்டோம்ப்பா. இன்னும் அடுத்தடுத்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு சுட்டு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே. இது பார்த்தீங்கன்னா நம்ம நேத்தி பார்த்தோம்லப்பா, இது வந்து ரெண்டாவது நாள், அதாவது அரிஞ்சு காயப்பட்ட அன்னைக்கு காஞ்சதுக்கப்புறம் இது ரெண்டாவது நாள் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னையோட 4 நாள் ஆச்சுங்கப்பா. ஞாயிற்றுக்கிழமை இடையில ஒரு நாள் வந்து வீடியோ போடல, அப்படியே காய வச்சதோட விட்டுட்டோம். இன்னையோட மொத்தமாகவே 4 நாள் ஆச்சு. 4 நாளில் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதோடையே எடுத்து ஒரு பானையில் அந்த மாதிரி போட்டு வச்சுருவாங்க. சில பேர் இன்னும் காயட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நம்ம வந்து இன்னும் காயட்டும் அப்படின்னு விட்டுறலாம். இன்னும் இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா வெளியில் நல்லா காஞ்ச மாதிரியும் உள்ளார வந்து கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஒரு இன்னும் ஒரு பாயிண்ட் காயணும். இப்படி நடு சென்டரில் இப்படி அமுக்குனா இப்படி அமுங்குது, அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான். இதோட எடுத்து வச்சிருந்தனா எடுத்து வச்சிடலாம். ஆனால் நம்ம வந்து இது வந்து வியாபாரத்துக்காக பயன்படுத்துறது. அடுத்து ரொம்ப நாளைக்கு வச்சிருப்போம், போகிறவங்கள்ட்ட கரெக்டாக வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியாது. இந்த காரணத்தினால இதை வந்து நாங்கள் இன்னுமே காய வைப்போம். நல்லா காயணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னுமே காய வைப்போம். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா இதில் வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு மிஸ்டேக் ஆகும். எங்களுக்குமே மிஸ்டேக் ஆகிருக்கு. என்னென்னா இந்த வேலையை நான் பக்கத்துலேயே இருந்து பண்ணலை, நிறைய ஸ்டாஃபுங்களை வச்சு தான் பண்ணுறேன். ஏன்னா வேறு யூனிட் இருக்கிறதுனால அதுலேயும் நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. அதையும் ஒரு வாட்டி இப்படி காட்டலாம். ஏன்னா நீங்கள் சில நேரத்தில் பயந்துடக்கூடாது. என்னென்ன தப்பு எங்கெங்கே நடந்துச்சு, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமேன்னு நடந்து நினைக்கக்கூடாது இல்லை. அதுக்காக வேண்டி என்ன மாதிரி சொதப்புனா என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறதையும் ஒரு காட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக நல்லா முத்து முத்தாக இருக்கா. இது என்னன்னா கரெக்டாக அந்த அரை வேக்காடில் எடுத்தது தான் இது. சரிங்களா? அதாவது நம்ம அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டோம்ல, நான் பக்கத்துலேயே இருந்து பண்ணோம்ல, அந்த அன்னைக்கு நடந்தது தான்.
நான் போனதுக்கப்புறம் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துட்டு இதை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனது இது எல்லாமே. இதெல்லாம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வேக விட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக கலண்டுக்கிட்டு வந்துடும். தோல் தனியாக, இது தனியாக, இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். இது உங்களுக்கும் இந்த பயம் வந்துடும். ஒரு பாயிண்ட் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிரும். சரிங்களா? இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னைக்கு வெட்டி போட்டிருக்காங்க. இந்த சைடு காயிறது எல்லாமே நேத்தி வெட்டி போட்டிருக்காங்க.
அவ்வளோதாங்கப்பா, உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக நம்ம பண்ணுறதுக்கும் நிறைய பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதில் ரொம்ப பக்குவமாக பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்ம சின்னதாக தவறுகள் நடந்துச்சுனாலே இந்த மாதிரி சொதப்புங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம மாங்காயை விட்டுட்டோம்னா கொஞ்சம் பழுத்துரும். அதையும் ரொம்ப கவனமாக பழுக்கிறதுக்குள்ளார வெட்டிடணும். சப்போஸ் அப்படி பழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரைக்காயிலேயே போட்ட உடனே கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடணும். அந்த மாதிரிலாம் போட்டு வச்சோம்னா தான் நீங்கள் பிஸ்னஸை கரெக்டாக கஸ்டமர்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.